நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ்க்காக அடுத்ததாக ஒரு அருமையான விவசாய பூமியை பார்க்க வந்திருக்கிறோம்.
திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
இந்த லேண்டோட மொத்த அளவு பார்த்தீங்கன்னா 84.5 சென்ட்டு. இதில் ஒரு 15 தென்னை மரம் இருக்குது, ஒரு கிணறு, ஒரு இபி சர்வீஸு. இது வந்து 2ல் 1 பங்கு. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு மெயின் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. நம்ம விவசாயம் பண்ணணும்னு நினச்சாலோ இல்லை ஒரு விவசாய பூமியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பின்னாடி ஏதாவது நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூட் ஆகக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு சென்ட்டு 2,60,000 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிளும் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்தூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் முன்னாடி காங்கேயம் வர ரோட்லேயே மெயின் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆயிருக்குது. இந்த மெயின் ரோடு பேஸ் மட்டுமே உங்களுக்கு 140 அடி வருது. உண்மையிலேயுமே திருப்பூர்லேருந்து போயிட்டு வர தூரத்தில் ஒரு ஃபார்ம் லேண்ட் ஒன்று வாங்கணும், அதில் ஏதாவது விவசாயம் பண்ணணும், இல்லையா மெயின் ரோடு பேஸில் ஒரு இடம் வாங்கணும், அது ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற எந்த பர்பஸுக்குமே சூட் ஆகக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய நம்ம தளிர் பதிவு எண் 2208.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.